ஸோ கைஸ், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் ஒவ்வொருத்தராக மீட் பண்ணி பார்த்தோம்னா நல்லா விசாரிச்சுட்ருக்காரு. அந்த வீடியோஸ் தான் சோசியல் மீடியாஸில் போயிட்டுருக்கு. ஸோ ஒவ்வொரு பெட்டாக பார்த்தோம்னா போய் எல்லாருமே நல்லா விசாரிச்சுட்ருக்காரு. அதுவும் பார்த்தோம்னா ரொம்பவே மரியாதையோட கையெடுத்து கும்பிட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய அறிவுரைகள் கொடுத்துட்ருக்காரு. கண்டிப்பாக பார்த்தோம்னா இனிமேல் இந்த மாதிரி குடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருப்பார் நல்ல விசாரத்தோட மட்டும் இல்லை. இது எல்லாத்தையும் விட முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அம்மா பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்களோட காலில் வந்து விழுந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி கதறை அலறாங்க. தளபதி பார்த்தோம்னா உடனே தூக்கி ஆறுதல் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா அந்தளவுக்கு வேதனையில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆறுதல் சொல்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான பலமாக இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தோம்னா பூர்ணமாக குணமடைஞ்சு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நம்மளும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது வரைக்கும் பார்த்தோம்னா 40 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் அஃபீஷியலாக வெளியே வந்திருக்கு. ஸோ இன்னும் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தோம்னா சரியாயிடணும் அப்படின்னு நம்மளும் வேண்டிக்கலாம். மக்களை களத்தில் பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து சந்திக்க திராணி இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பார்த்தோம்னா குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருந்தாங்க. மிக முக்கியமாக இந்த திமுக உபிஸ், அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த மென்டல் ரஜினி ஃபேன்ஸு. ஸோ இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய பதிலடியாக இருக்கும். கண்டிப்பாக தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா மக்களை மீட் பண்ணுவார், இந்த மாதிரி சமயத்தில் ஆறுதலாக இருப்பார் அப்படின்ட்டு இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது தளபதி பார்த்தோம்னா போய் முன்னாடி நின்னது அவரோட வழக்கமான செயல் தான். இது ஒன்றும் புதுசு கிடையாது. கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா மக்கள் மீட் பண்ணுறது இதுதான். என்ன பண்ணாலும் குறை சொல்லக்கூடிய நாய்கள் இருக்கிற வரைக்கும் பார்த்தோம்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு நல்லதும் நடக்காது. அதாவது சினிமாவில் இருக்கிற பிரச்சனையை பார்த்தோம்னா வச்சுட்டு பர்சனலாக இருக்கிற தளபதி விஜயாவில் அட்டாக் பண்ணி ஒரு சில பேர் மென்டல் ரஜினி ஃபேன்ஸ் இருக்கானுங்களா அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரியல் லைஃப் என்னன்னே புரியாமல் பேசிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அவங்களுக்காக தான் பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கே வர்றாரு. இந்த மாதிரி தற்கொலைத்தனமாக பார்த்தோம்னா சிக்கி மூழ்கி தவிக்கிற சில பேரை காப்பாற்றணும் அப்படின்னா விஜய் அவர்கள் பார்த்தோம்னா கண்டிப்பாக 2026 ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட எதிர்பார்ப்பு. அதுவும் நடக்கும், அதை நோக்கி பயணிப்போம். ஸோ இப்போ தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா மக்களை களத்தில் சந்திச்சு இந்த மாதிரி சில அறிவுரைகள் சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறத பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.